வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம தோட்டத்துக்கு ஆயுத பூஜை செலிப்ரேஷனுக்காக வந்திருக்கோம். ஸோ வாழை மரத்துக்கெலாம் தண்ணி எடுத்து விட்டாச்சு. பார் போட்டுருச்சு, நம்ம பெருசாக ஆகணும். ஏகப்பட்ட கொய்யா பழத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு கீழே போட்டு வச்சுக்குது. இந்த அணில். இந்த மரத்தை அவ்வளோ சீக்கிரமாக காய்க்காது. ஆனால் ரொம்ப பிஞ்சுங்க இருந்தது. எப்போ பழுத்ததுன்னு தெரியல.
இந்த பாகுபலி papaya நாமளே வச்சுக்கலாமா?
நம்ம thottam இதுதான் bhagubhali papaya. பப்பாயாலாம் கொஞ்சம் பழுத்துருச்சு. அப்போ இந்த papaya முதல்ல அறுவடை பண்ணலாம். பைப்பிடி கிஷோர், கிஷோரையும் கவர் பண்ண. இது வெட்டுறதே ரொம்ப ஊசிலாம் இருக்குது.
அது இன்னும் பழுக்கல.
இது இது
இந்த சைடு இதெல்லாம் எடுங்க.
பழுத்துருச்சா?
என்ன?
பா ஸ்பைடர் ஜம்ப் பண்ணிச்சுப்பா.
ஸ்பைடரா?
பெரிய ஸ்பைடர்.
என்னதான் ஜென்மமுப்பா.
அம்மாவையும் கவர் பண்ணேன், தன்சிகாவை கவர் பண்ணேன். இந்த எல்லா பழத்து papaya எடுத்துடலாமா?
நீ பழத்தை இருங்க, பழத்தை கவர் பண்ண. ஆமாடா, இது பாரு, அது மோதன்னு போய் போட்டுக்கிறேன். எத்தனை இதோட
கிஷோவை காட்டி எடுத்து போய் பையில
ஆமாம், அந்தெல்லாம் எடுத்தேன் பையில வச்சது பார்த்தா இங்கே கவராக வரும்.
பார்த்து கீழே போட்டுறாதப்பா, பார்த்து ஜாக்கிரதை, மெதுவாக.
நாளாயிடுச்சுடா, போதும்டா.
நாலு தான். இது ஒன்று
இதெல்லாம் நீ வச்சிருந்து வீட்டில் வச்சிருந்து
பாகுபலி papaya,
bhagubhali papaya அப்புறம் தான்
பாகுபலியெல்லாம் இப்போ இல்லை. அது ஒன்று பிக்கலாமா?
அது பிக்கலாம்.
இதை பிச்சிடலாம்.
ஆ, இது ரெண்டு வேண்டாம்.
இன்னொன்று அந்தாண்ட இருக்கு பாரு, அதை அப்புறம் பிச்சுக்கலாம்.
ஆமாம்,
இதை பிச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
இது நீட்டாக அழகாக வருது, அது ஒன்று.
இல்லை இதுவுமே கூட அப்புறமா பிச்சிடலாமா?
பாகுபலி papaya.
மரத்தில் இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகுது போல்.
லேட் ஆகும். இல்லை அது கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி இதாகாமல் இருக்குயா.
வருது, இதுவும் நல்லா.
நம்ம thottam செடி பார்க்கலாமா? வாமா,
ம் பாரு.
நீங்களும் வாங்க.
ம்.
இதெல்லாம் பிக்கலாமா வேணாமா?
பிச்செல்லாம் பிய்யே.
தொடு.
இந்தாண்ட இது
அது வேண்டாம், பாகுபலி வேண்டாம், அதுவும் வேண்டாம்.
ஐ, க்ளோஸ் ஆயிடுச்சா?
அதை விட இது ஜாஸ்தி பழுப்புக்குதா, அது பழுப்புக்குதா?
இதுவும் அதுவும் ஒரே தான் இருக்குது.
வேகமாக தொடு.
இல்லை இல்லை, அது ரொம்ப
ஆ, அப்படி தொடணும்.
papaya பாரு, நீட்டா எவ்வளவு பெருசாகுதுன்னு.
பார்த்தியா, எல்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு.
இது அது மோதி இங்கே ஒரு மாதிரி இருக்குது.
அடுத்தது பாப்போம்.
ம்.
இதே அந்த பாகுபலி மாதிரி இங்கே இருக்குதுடா, அது கோடா வேற போயிடுச்சுடா. ஒன்னோட ஒன்று மோதுறதுனால இருக்கு.
Thumbs up.
இன்னும் வேற எதுவும் இருக்குது.
இனிமே உங்களுக்கு papaya க்கு பஞ்சம் இல்லடா. அந்த மரத்தில் சளி சளியாட்டம் எடுத்தோம்ல,
இது நம்ம பச்சை நாடன் பழம். பச்சை தானே இது?
பச்சை வாழை.
பச்சை வாழை தானே இது?
பச்சை நாடன் இல்லை, மரத்தில் பச்சை.
பச்சை நாடன் இல்லை, பச்சை வாழை இல்லையா? நம்ம பச்சை வாழை இது. இந்த மரத்தில் தான் இங்கே பாருங்க தான் நம்ம அந்த தண்டு துளைப்பான் இதில் துளைச்சி நம்ம மருந்து போட்டோம் இல்லையா, ஜெல்லு மாதிரி இருந்ததில் இந்த இடத்துல நம்ம போட்டோம். நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் இருக்கும் அது. ஸோ இப்போ அது கொஞ்சம் ரெக்டிஃபை ஆகிடுச்சு.
அந்த மரத்துல இருந்து தான் அந்த காய் வந்தது.
ஸோ
எப்படி வந்துன்னு இது மெடிக்கல் மிராக்கல்.
மெடிக்கல் மிராக்கிள். நல்லா தார் போட்டுக்குது, காஞ்சிருச்சு, எல்லாம் தண்ணி விடணும்.
ஏய், நீங்கள் மண்ணில் ஆழ வைக்கிறதுக்கு முன்னாடி ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு உட்காருங்க. சொல்லிட்டேன் நான், மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்க மாட்டேன்.
சரி, இப்போ நம்ம ஆயுத பூஜைக்கு ரெடி ஆகலாம்.
ட்ரெஸ் நல்லா இல்லை, நல்லா இருக்குது. பைஜாமா அப்போல்லாம் பைஜாமா, இதுதான் பைஜாமா. பைஜாமா அப்பா எப்படி வச்சாங்க?
மூஞ்சி அப்படி வைக்காதடி.
முன்னாடி எடுத்துடா, நீ வெளியே வந்துருக்கணும் இல்லை.
வீடியோ எடுக்கட்டுமா? நான் எடுக்கட்டும்.
எடுறா அப்புறம் அப்பா விடுறா.
2025 ஆயுத பூஜா ஃபார்ம் லைஃப்பில்.
இந்த வருஷம் நிறைய செடி வச்சுட்டோம். அடுத்த வருஷம் இன்னும் நல்லா வைக்கணும். இது கட்டணும்.
இது கட்டணும். உன்னை எடுத்துக்கோ.
சாந்தி தாத்தா எடுத்தியடா டேய்?
தாத்தா எடுத்தாச்சு, சாந்திமா எடுத்தாச்சு, எல்லாரையும் எடுத்தாச்சு.
எடுத்துட்டேன், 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 இப்ப எடுத்துட்டேன், இப்படி எடுத்துக்கிட்டேன்,
ஒன்று எடுத்துக்கிட்டியா?
அவனையும் எடுத்துக்கிட்டான்.
இப்படி எடுத்துக்கிட்டேன், இப்படி.
எல்லாருக்கும் தண்ணி.
ஸோ நல்லா இருக்கா?
பக்கத்து தண்ணி, அவ தண்ணி அவளுக்கு கொடுத்துட்டா. இல்லை
சுண்டல் பொரி நல்லா இருக்கா? மயில சுண்டல் பொரி நல்லா இருக்குதா? இங்கே பார்த்து சொல்ல.
எல்லாத்துக்குமே
ம்.
நல்லாக்குது.
பல்லாக்குதே பல்லா பல்லா படேல்.
நீ பொரி எடுத்துக்கலையா? கொஞ்சமா வேணும் குட்டி உப்பு. ஆ, கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா.
அதுல இருந்து கொஞ்சோண்டு வச்சுங்க சாமி.
இந்தா தம்பி.
இது அந்த கடப்பாறை மம்டிக்கு இதுக்கெல்லாம் வைப்பா.
நீ நல்லா உட்காரு, முடியல.
தீப்பெட்டி கொடுப்பா. இந்த நம்ம ஆயுதங்கள்லாம் காட்டு.
எலுமிச்சம்பழம்லாம் வச்சுட்டீங்களா? வைக்கலையா?
இல்லை இல்லை வைக்கல.
பேட் கொடுவாள் எல்லாமே ரெடியாக இருக்கு.
எலுமிச்சம்பழம் அதுல சுத்தி போடுறதுக்கா?
இல்லைப்பா, வண்டியில் இருக்கிறதுக்கு சொல்கிறாங்க.
ஒயரு,
இது ஏங்க இலை போடுறது?
வாழை மரம் தனிச்சுக்கா
என்ன ஏழை போடுறது?
போட்டு பொரி வைக்கிறியா?
உள்ளக்கா.
பொரி போடுறது.
சுண்டல் பொரி
ஹாய் தன்ஷிகா, எப்படி இருக்க?
அதெல்லாம் வச்சுக்கலாம்.
வேண்டாமா?
சாமிக்கு இப்போ ஆயுதங்களுக்கு தீபம் காட்டுறது அவ்வளோ.
சரி. ம்.
அவ்வளோதான் மக்களே. ஸோ ஆயுத பூஜைக்கு நம்ம கூட சேர்ந்து உழைச்ச ஆயுதங்களுக்கெல்லாம் குளிப்பாட்டி பட்டை போட்டு பொட்டு வச்சு அதுங்களுக்கு காலத்துக்கும் உழைக்கணும்னு வேண்டி சிறப்பாக கொண்டாடியாச்சு. நீங்களும் உங்கள் தோட்டத்தில் இந்த மாதிரி கொண்டாடி இருப்பீங்கன்னு நம்புகிறேன். கடைசியாக ஒரு பூசணிக்காயை தோட்டத்துக்கு நல்லா சுற்றி உடச்சிட்டு நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோம். நீங்களும் உங்கள் தோட்டத்தில் எப்படி கொண்டாடினீங்கன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்க. நன்றி, வணக்கம். அப்புறம் பார்க்கலாம்.